ஒரு அழகான காட்டுப்பகுதியில ஒரு நல்ல மனசு கொண்ட முனிவர் வாழ்ந்து வந்தாராம். அவர் தினமும் அமைதியா தியானம் பண்ணி எல்லாருக்கும் உதவியும் செஞ்சு வந்தாங்க. ஒரு நாள் மாலை பொழுதுல ஒரு காகம் பறந்து போகும்போது அதன் வாயிலிருந்த சின்ன எலி கீழே விழுந்துருச்சு. அது காயத்தோட அழுது இருந்துருச்சு. அதை பார்த்த முனிவர் அந்த எலியை கையில தூக்கிட்டு உள்ள கொண்டு போய் தானியமெல்லாம் உணவளித்தாரு. அந்த நாள்ல இருந்து எலி முனிவரிடம் இருந்தது. தினமும் அது ஆரோக்கியமா ரொம்ப அழகா வளர்ந்து வந்துச்சு. ஒரு நாள் ஒரு பூனை அந்த எலியை பார்த்து துரத்த ஆரம்பிச்சிருச்சு. எலி அச்சத்தோட முனிவரிடம் ஓடி போயிடுச்சு
முனிவரே, காப்பாத்துங்க
அப்படின்னு அழுதுச்சு. முனிவர் அதன் பயத்தை கண்டு அதை பூனையா மாத்தினாரு. பூனையா மாறின எலி காட்டை சந்தோஷமா சுத்தி வந்துச்சு. ஆனா சில நாட்கள்லயே ஒரு நாய் அதை பார்த்து துரத்த ஆரம்பிச்சுது. மீண்டும் அது முனிவரிடம் ஓடி வந்தது
முனிவரே, மீண்டும் என்ன காப்பாத்துங்க
அப்படின்னு அழுதுச்சு. அப்ப அந்த முனிவர் அதை நாயா மாத்தினாரு. நாயா மாறின அந்த பூனை ரொம்ப சுதந்திரமா சுத்தி வந்துச்சு. ஆனா ஒரு நாள் புலி அதை துரத்த ஆரம்பிச்சிருச்சு. திரும்பவும் அது நடுங்கி போய் முனிவர்கிட்ட வந்துடுச்சு
முனிவரே, இந்த புலிகிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க.
அப்படின்னு கெஞ்சிச்சு. முனிவரும் அதை பாவம் பார்த்து புலியா மாத்தினாரு. புலியா மாறினதும் அது காட்டோட ராஜாவாகி பெருமையா வாழ்ந்தது. ஆனா ஒரு நாள் வேட்டைக்காரன் துப்பாக்கி சத்தம் போட்டதும் புலி பயந்து முனிவரிடம் திரும்பி ஓடி வந்துச்சு. அப்போ முனிவர், சரி கடைசியா உனக்கு மனிதனா நான் மாத்துறேன், சந்தோஷமா வாழு அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சாரு. மனுஷனா மாறியவன் நல்ல வீடு, குடும்பம், சந்தோஷமான வாழ்க்கை அப்படிலாம் கற்பனை பண்ணினான். ஆனா அவன் மனசுல ஒரு பயம் வந்தது. முன்னாடி நான் ஒரு எலியா இருந்தேன், இதை யாருக்காவது சொன்னா அவங்க என்னை பார்த்து சிரிப்பாங்கல்ல. இந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமா கோபமா மாறிடுச்சு. அந்த தீய எண்ணம் அந்த மனிதனிடம் வந்த உடனே முனிவர் அதை உடனே கவனிச்சாரு. ஒரு கணத்துல அந்த மனிதனை மீண்டும் ஒரு சின்ன எலியா மாத்திட்டாரு. எலி வெக்கத்தோட ஓடி போய் காட்டுக்குள்ள மறைஞ்சு போச்சு. திரும்பி அது அந்த பக்கம் வரவே இல்லை. இந்த கதையின் நீதி என்னன்னா, நம்ம மனசுல வரும் எண்ணங்கள் நம்மை நல்லவராகவும் தைரியமுள்ளவர்களாகவும் ஆக்கும். ஆனா பயம் அல்லது கோபம் தவறான பாதைக்கும் தள்ளும். எப்போதும் நல்ல எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் வச்சுக்கொள்ளுங்க. நல்ல மனசு இருந்தா வாழ்க்கை அழகா இருக்கும். இன்னொரு கதையில பார்க்கலாம். பை.